Where are you my God என்று கேட்கும்போது அவங்க சொல்லுகிறார், கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். தம்முடைய பரிசுத்த ஆலயத்திலிருந்து ஆண்டவர் எல்லாரையும் பார்த்து கொண்டிருக்கின்றார். பர்வதத்திலிருந்து, சிங்காசனத்தின் பரலோகத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நம்மை சுற்றி நடக்கிற காரியங்கள் நம்மை அலக்கழித்து கொண்டிருக்கலாம். நமக்கு உண்மை கிடைக்க வேண்டும் என்று நாம் ஒரு தாகத்தோடு காத்திருப்போம். ஆனால் உண்மை கிடைக்காமல் போகக்கூடும். நீதி நமக்கு வழங்காம போகக்கூடும். அநீதி செய்வார்கள். பிரியமானவர்களே, தீமை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நாம எப்போதும் பெருமூச்சு விட்டு கேட்கின்ற ஒரு கேள்வி, Where are you my God என்று சொல்லி, ஆண்டவரே நீங்க எங்க இருக்கீங்க ஆண்டவரே, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேனே என்று சொல்லி கேட்கக்கூடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலிருந்து விடுதலை வேண்டும் என்று விண்ணப்பம் செய்வோமேயானால், விடுதலையின் விண்ணப்பம் என்கின்ற தலைப்பின் வாயிலாக சிந்திக்கிற நமக்கு கர்த்தர் காட்டுகிற ஒரு வசனம் சங்கீதங்களிலே 11வது சங்கீதத்தின் 4வது வசனத்தை காட்டுகின்றார். கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். Where are you my God என்று கேட்கும் பொழுது கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது. அவருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது. அவருடைய இமைகள் அவர்களை சோதித்தறிகிறது. அவருடைய இமைகள் அவர்களை சோதித்து அறிகிறதாம். பிரியமானவர்களே, இன்னைக்கு நான் சூப்பர்மேனை போல ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நான் சுத்தலாம். மக்களை எல்லாம் ஏமாத்துறதுக்காக நான் லிப்ஸ்டிக்கை போட்டு இல்ல ட்ரெஸ்ஸை இன் பண்ணிட்டு அப்படி இப்படின்னு போகலாம். பிரியமானவர்களே, நான் சூப்பர்மேனை போல இருந்தாலும் உள்ள சிக்கலில் ஸ்பைடர்மேனை போலதான் இருக்கேன்னு கடவுளுக்கு தெரியும். நான் கடவுளுக்கு மறைவா எங்க போவேன்? Where are you my God என்று கேட்கும்போது அவங்க சொல்லுகிறார், கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். தம்முடைய பரிசுத்த ஆலயத்திலிருந்து ஆண்டவர் எல்லாரையும் பார்த்து கொண்டிருக்கின்றார். பர்வதத்திலிருந்து, சிங்காசனத்தின் பரலோகத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றார். அவருடைய கண்கள் எல்லார் மீதும் வந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுதும் பேசுகிற என்னை பார்த்து கொண்டிருப்பார். ஆண்டவர் கேட்கின்ற உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றார். உங்களை மேலோட்டமா பார்க்கல, ஆண்டவர் இருதயத்தை ஆராய்ந்து அறிந்து வைத்திருக்கிறார். உங்கள் சூழ்நிலை இன்னதென்று கர்த்தருக்கு தெரியும் பிரியமானவர்களே. ஆகவே where are you my God என்று கேட்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகளே, என் மகனே, நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு வருகின்ற சோதனையிலே உன்னை நான் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். உன்னை நான் திடப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். உன்னை நான் பரிசுத்தப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். உன்னை நான் பலப்படுத்தி கொண்டிருக்கின்றேன் என்று ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார். ஏனென்றால் அவருடைய நோக்கத்துக்காக நம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கின்றார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பரிசுத்த ஆலயத்திலிருந்து பார்க்கும் பொழுது He cleanses us. நம்மை சுத்திகரிக்கின்றார், நம்மை குணப்படுத்துகின்றார், நம்மை சுகப்படுத்துகின்றார். கர்த்தருடைய சிங்காசனத்திலிருந்து வல்லமையை கொடுக்கின்றார். சிங்காசனம் என்பது ஆண்டவர் கொடுக்கின்ற ஒரு வல்லமையுள்ள ஒரு இடமாக இருக்கின்றது. அந்த வல்லமையை கொடுக்கின்றார். நாம இனி கவலைப்பட போகிறதில்லை. ஏனென்றால் God whom we worship, He sees us, He knows us, He trusts us. நம்ம மீது நம்பிக்கை வச்சிருக்கிறார். நாம் அவர் மீது நம்பிக்கை வச்சிருக்கோமா? என் மகனே, மகளே, சொல்வதை கேள் என்று கேட்கின்றார். கர்த்தர் அடுத்த வசனத்திலே, கர்த்தர் நீதிமானை சோதித்து அறிகிறார், துன்மார்க்கனையும் கொடுமையிலும் பிரியமுள்ளவனையும் அவனுடைய உள்ளம் வெறுக்கிறது, அவருடைய உள்ளம் வெறுக்கிறது என்று பார்க்கிறார். நீதிமானை சோதித்து அறிந்து வைத்திருக்கிறார். சோதனை நிச்சயம், ஆனால் அதிலிருந்து வெளியே வருவோம். கர்த்தரிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க where are you my God என்று கேட்கும் பொழுது எங்க பரிசுத்த ஆலயத்திலிருந்து எங்களை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றீர். எங்களை சுத்திகரித்து பலப்படுத்தி பாதுகாக்கின்றீர். இந்த ஒரு நிச்சயத்தை இந்த நாளிலே கொடுத்து விடுதலையின் நாயகனாகிய நீர் எங்களை விடுவிக்கிறபடினாலே நன்றி செலுத்துகிறோம். தூய பிதாவின் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.